Reflect நேயர்களுக்கு வணக்கம். இது கிரவுண்ட் ரிப்போர்ட். நீலகிரி தொகுதியுடைய கள நிலவரத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். தேயிலை தோட்டம், மலை காய்கறி விவசாயம், சுற்றுலா, நெசவு இதெல்லாம் தான் நீலகிரி தொகுதியுடைய முக்கிய தொழில்கள். இந்த தொகுதியில உள்ளூர்காரங்களை விட வெளியூர்காரங்க தான் அதிக முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஊட்டி, குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், அவினாசி, பவானிசாகர் இந்த ஆறும் தான் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள். இதுல அவினாசி திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு, மேட்டுப்பாளையம் கோவை மாவட்டத்துல இருக்கு, பவானிசாகர் ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. இந்த ஆறு தொகுதிகளில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஊட்டிலையும் குன்னூர்லையும் மட்டும்தான் திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கிறாங்க. மிச்ச நாள்லையும் அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. நீலகிரி தொகுதியுடைய மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து. இதுல ஆண்கள் ஆறு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து இருபத்தி ஒன்று, பெண்கள் ஏழு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்று ஏழு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பில் போட்டியிட்ட a raja வெற்றி பெற்றாரு. அவர் வாங்கின வாக்குகள் ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ரெண்டு. அதிமுகவை சேர்ந்த தியாகராஜன் இரண்டாவது இடத்தை பிடிச்சாரு. அவர் வாங்கின வாக்குகள் மூணு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஒன்பது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பா சிட்டிங் எம்பி a raja மறுபடியும் போட்டியிடுறாரு. பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் l murugan களமிறங்கியிருக்கிறாரு. அதிமுகவுல முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் போட்டியிடுறாரு. நான்கு முக்கிய கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் இருந்தாலும் ஆராசாவுக்கும் எல் முருகனுக்கும் இடையில தான் கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே நீலகிரி தொகுதியை சேர்ந்தவங்க கிடையாது. a raja பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், l murugan நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். முருகனை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இங்க தேர்தல் வேலைகளை தொடங்கிட்டாரு. இது பாஜகவுடைய பாணி. உதாரணமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அமேதி தொகுதியில ராகுல் காந்தி கிட்ட பாஜகவை சேர்ந்த ஸ்மிருதி இரானி தோல்வி அடைகிறாங்க. அவங்கள கூப்பிட்ட தலைமை வந்து மறுபடியும் அடுத்த தேர்தலில் உங்களுக்கு இதே தொகுதி தான், நீங்க இப்ப இருந்தே அங்க தேர்தல் வேலைகளை தொடங்கிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பணியாற்றின ஸ்மிருதி இரானி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்திய அதே அமேதி தொகுதியில தோற்கடிச்சாங்க. அதே போல எல் முருகனும் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே அங்க வேலைகளை தொடங்கி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த நிலைமையில தான் திடீர்னு அவரு ராஜ்யசபா உறுப்பினர் ஆனாரு. இருந்தாலும் பிரபலமான முகம், வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் அப்படிங்கிற அடிப்படையில மறுபடியும் அவரையே நீலகிரி தொகுதிக்கு பாஜக மேலிடம் அறிவிச்சிருக்கிறாங்க. போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இதை திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, அல்லது இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற பயத்துல தான் ஏற்கனவே அவரை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கிட்டு மறுபடியும் பேருக்கு களத்துல இறக்கிருக்கீங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. அதே போல சிட்டிங் எம்பி ஆ ராசாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் சில விஷயங்களை நீலகிரி தொகுதி மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. தாளவாடி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையான அரசு கல்லூரியை அமைச்சு கொடுத்தது, மேட்டுப்பாளையத்துல குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குறதுக்கு முயற்சி எடுத்தது, லிங்காபுரம் பகுதியில பெரிய பாலம் அமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்ததுன்னு பல்வேறு பிளஸ் பாயிண்ட்களை சொல்றாங்க. முக்கியமா டான்டி தொழிலாளர்களுக்கு நீண்ட காலமாக கிடைக்காமல் இருந்த ஊதிய உயர்வு மற்றும் தீபாவளி போனஸ் கிடைக்கிறதுக்கு a raja நடவடிக்கை எடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா முக்கியமா மக்களால எம்பியை ஈஸியா சந்திக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. ஊட்டியில போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்கு, பார்க்கிங்கை வந்து முறைப்படுத்துறதுக்கு, லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து போற இடத்துல கழிவறைகளை முறையா அமைக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு நீலகிரி தொகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. என்னதான் புகார்கள் இருந்தாலும் நீலகிரி தொகுதியுடைய சில இடங்கள்ல ஆராசாவுக்கான ஆதரவு இன்னமும் அப்படியே தான் இருக்குது. ஊட்டி டவுன், குன்னூர் டவுன், கூடலூர் போன்ற இடங்கள்ல ஆராசாவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. அதே போல பவானிசாகர் தொகுதியிலையும் திமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு. என்னதான் போன சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில அதிமுக ஜெயிச்சிருந்தா கூட இந்த முறை அதிக வாக்குகள் திமுகவுக்கு விழும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனை பொறுத்த வரைக்கும் ஊட்டி ரூரல், குன்னூர் ரூரல், கோத்தகிரி போன்ற இடங்கள்ல அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. அவினாசி, மேட்டுப்பாளையம் போன்ற இடங்கள்ல அதிமுகவை சேர்ந்த லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு செல்வாக்கு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீலகிரி தொகுதியில யார் ஜெயிப்பா அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாத நிலைமை தான் தற்போது வரைக்கும் இருக்கு. அங்க ஆராசாவுக்கும் எல்முருகனுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.